திருச்சிற்றம்பலம். மண்மனம் எங்குண்டோ வாயு அங்குண்டு என்று திருமூலர் திருமந்திரத்திலே அருளியுள்ளார்கள். மனமும் காற்று என்று சொல்லப்படக்கூடிய வாயுவும் ஒரே இடத்திலிருந்து உற்பத்தி ஆகிறது. யோகம் என்பது காற்றின் துணை கொண்டு மனதை அறிவின் கட்டுப்பாட்டில் வைப்பது எதுவோ அதற்கு யோகம் என்று பெயர். இந்த யோகம் பயில சிறந்த கருவியாக விளங்கக்கூடியது ராமநாமம். ரா என்று சொல்லும்போது காற்று உள்ளே செல்லுகிறது. மா என்று சொல்லும்போது உள்ளே சென்ற காற்று வெளியில் வராமல் தடைபட்டு நிற்கிறது. ஆகவே யோகம் பயில சிறந்த கருவியாக விளங்கக்கூடியது ராமநாமம். இந்த யோகம் எப்போது பூர்த்தியாகும் எனில், ராமநாமத்தின் துணை கொண்டு இந்த ஆன்மா சமுதாயத்திற்காகவும் பிறருடைய துன்பங்களை நீக்குவதற்காகவும் தன்னுடைய வாழ்நாளை எப்போது அர்ப்பணம் செய்கிறதோ அப்பொழுது இந்த யோகம் பூர்த்தியாகி ஞானமாக மலரும். அவ்வாறு வாழ்ந்தவர்கள்தான் காஞ்சி மகா பெரியவர், ஸ்ரீ ராகவேந்திரர், போதேந்திரால். இவர்கள் அனைவரும் ராமநாமத்தின் துணை கொண்டு ஜீவ சமாதியிலே இன்றளவும் இருந்து மக்களை வழிநடத்தி செல்கிறார்கள். திருச்சிற்றம்பலம்.